இதோ வந்து கொண்டிருக்கின்றார் எங்களுடைய இந்த சிறுபான்மையின் சிந்தனை குரல். இந்த நாட்டில் பல தடைகள் சவால்கள் வந்த பொழுதிலும் இந்த சிறுபான்மைக்கென உதிக்கும் ஒரு குரல் இதோ இந்த சூடந்தளவு மண்ணிலே வருகின்ற வண்ணம் காத்திருக்கின்றது, வந்து கொண்டிருக்கின்றது. அன்பு தலைவன், அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தேசிய தலைமை, முன்னாள் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் Rishad Bathiudeen ஐயா அவர்களை இந்த நேரத்தில் கௌரவமாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
தேசிய தலைவர், தேசிய தலைவர்.
இந்த நாட்டிலே பல தடைகள் வந்தாலும் அதை எதிர்த்து சிறுபான்மைக்கான குரல் கொடுக்கும் இந்த தலைமை அப்துல் Rishad Bathiudeen. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் அப்துல் Rishad Bathiudeen, அப்துல் Rishad Bathiudeen, அப்துல் Rishad Bathiudeen.
தற்போது எமது தேசிய தலைவர் அவர்கள் எமது சூழந்தமிழ் மண்ணை வலம் வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என எமது கிராமத்தின் சார்பாக வரவேற்றுக் கொண்டோம். பல இன்னல்களை தாண்டி பல சோதனைகள் சாதனைகளை புரிந்த எமது தலைவர் தற்போது சூடுவெந்தபுலவு எமது அலுவலக காரியாலயத்துக்கு முன்பாக வருகை தந்திருக்கிறார். அனைவரும் வர வேண்டியவர்கள் அனைவரும் வருகை வருகை என வரவேற்று நிற்கின்றோம். இந்த தலைமையை நாம நான் எங்களால் இயன்ற அளவு பலப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் அணிதிரண்டு வாருங்கள், அணிதிரண்டு வாருங்கள்.
சார்ஜர் டேய், இது சார்ஜர் இது பவர்.
இந்த விழாவினை ஆரம்பிக்கும் முகமாக கிராத்தனை ஓதுவதற்காக நாங்கள் அழைத்திருப்பது பௌசான் மௌலி அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله العظيم.
கிராத்தனை ஓதி சென்ற பௌசான் மௌலி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக வரவேற்புரை பேசுவதற்காக நாங்கள் அழைத்திருப்பது எமது கிராமத்தின் தொழிலதிபர் அனாஃப் நானா அவர்களை அழைத்திருக்கின்றோம். எமது தொகுதியின் அமைப்பாளர் கூட அவர்களை அழைத்திருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது மக்கள் காங்கிரசின் தேசிய தலைவரும் மக்களின் சேவை சேவையாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அது Rishad Bathiudeen சார் அவர்களை வரவேற்றவனாக, அத்தோடு பாராளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட எமது தேசிய தலைவர் தந்த ஒரு முத்து என்று சொல்ல வேண்டும். அதாவது அதாவது எமது முத்து சார் அவர்களை இங்கு வரவேற்றவனாக, எமது டெலிபோன் சின்னத்தில் வேட்பாளராக களமிறக்கப்பட்ட Rishad Bathiudeen சார் அவர்கள் சஜித் பிரேமதாசுடன் இணைந்து டெலிபோன் சின்னத்தில் களமிறக்கப்பட்ட எமது வேட்பாளர் ரஸ்மின் அவர்களையும், அதோடு எமது சாலமுக்குள வேட்பாளர் நேமத்துல்லா அவர்களையும், அதோடு ஜமால் மச்சான், இர்ஷாத் மௌலவி, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவரையும் வரவேற்றவனாக, எமது ஊர் மக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவரும் வாக்காள பெருமக்கள், நீங்கள் எமது சார் எமக்கு தந்த உதவியை சிலரை நாம் சொல்லத்தான் வேணும். சிலரை அழியாதது முடியாதது, அதாவது பாடசாலையாக இருக்கலாம், அல்லது வைத்தியசாலையாக இருக்கலாம், அல்லது பாதையாக இருக்கலாம், அல்லது பாவக்கல பள்ளிவாசலாக இருக்கலாம், அரசாங்க உத்தியோகஸ்தராக இருக்கலாம். பலவிதமான சொல்ல முடியாத சேவையை எமது தலைவர் அவர்கள் எமக்கு அள்ளி வழங்கியுள்ளார். சூடந்தபுலவு பாவக்குள மக்களுக்கு தேவையான அளவு சேவை செய்திருக்கின்றார். நாம் அளிக்க வேண்டிய ஒரு உதவி அவருக்கு வாக்களிப்பது. அதாவது அவர் கேட்கின்றார் டெலிபோன் சின்னத்தில் நாம் அளிக்க வேண்டும், டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். ரஸ்மீன் அவர்களை களமிறக்கியிருக்கின்றார் செட்டிகுள பிரதேச உறுப்பினருக்கு. நாம் அமோக ஆதரவுடன் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டவனாக, தலைவர் அவர்கள் எமக்கு செய்த உதவியை நன்றி கூறியவனாக எனது சிறிய உரையை விடைபெறுகின்றேன். அவரும் அவசரமாக பல இடங்கள் போக இருப்பதால் விடைபெறுகின்றேன். வசலாம்.
எமது தொகுதி அமைப்பாளர் அனாஃப்னான் அவர்கள் வரவேற்புரையை நிகழ்த்தியிருந்தார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக அத்தோடு எமது அனுராதபுரம் மாவட்ட எமது கட்சியின் அமைப்பாளர் தாரிக் ராஜா அவர்களையும் வரவேற்றவனாக அடுத்ததாக நாங்கள் பேசுவதற்கு அழைத்து நிற்கின்றோம். இந்த இந்த எமது கட்சியின் சார்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் எமது ரஸ்மின் அவர்களை ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். தலைமை தாங்கி இந்த கூட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அஸ்கர் தம்பி அவர்களுக்கு மற்றும் எமது அழைப்பின் பேரிலே வருகை தந்திருக்கின்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தேசிய தலைவர் அல்ஹாஜ் Rishad Bathiudeen சார் அவர்களை வரவேற்றவனாக, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகமது சார் அவர்களை வரவேற்றவனாக, சாலமக்குளத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் நியமத்துல்லா அவர்களை வரவேற்றவனாக, தூர தேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற தாயர் ஹாஜியார் அவர்களை வரவேற்றவனாக, பாவக்குளத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற ரிசாத் மௌலி அவர்களை வரவேற்றவனாக, எங்களுடைய ஜமால் அப்பா அவர்களை வரவேற்றவனாக, எங்களுடைய நண்பர் நௌபரை வரவேற்றவனாக, மினா நகரில் இருந்து வருகை தந்திருக்கின்ற நிசாம் காக்காவை வரவேற்றவனாக, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற என் அருமை தாய்மார்களே, சகோதரர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, எனது நண்பர்களே, என்னோடு சேர்ந்து பணியாற்றுகின்ற அத்தனை பேரையும் நான் வரவேற்றவனாக, சிறியோர்கள் முதலிருந்து அனைவர் அனைவர்களையும் வரவேற்றவனாக, வெளியிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய வீடுகளிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இப்போது இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூடுவந்தபுலவு, புதுக்குடிமனை, பழைய குடிமனை, மினா நகர், ரஹமத் நகர் போன்ற பாவக்குளம் படிவம் ரெண்டு, பாவக்குளம் படிவம் ஒன்று ஆகிய இடங்களை சேர்ந்து ஐந்து வட்டாரங்கள் ஐந்தாம் வட்டாரமாக எமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த வட்டாரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சியிலே டெலிபோன் சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுவதற்காக இருக்கின்றோம். இது எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய சந்தர்ப்பம் என்று நினைக்கின்றேன். ஏன் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், நாங்களெல்லாம் வீடுகள் இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ளே இரண்டு மூன்று குடும்பங்கள் வசித்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. படாத அவலங்களை நாங்கள் பட்டிருக்கின்றோம். இருந்தும் இப்பொழுது உங்களை நிம்மதியாக வாழ வைத்திருக்கின்றார் யார் என்று உங்களுக்கு தெரியும். நாங்கள் சேவைகள் செய்துவிட்டு தான் உங்களிடம் வாக்குகளை கேட்கின்றோம். மீண்டும் உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு பாடசாலையை தந்திருக்கின்றது Rishad Bathiudeen என்ற பெயரோடு. இந்த பாடசாலையை எங்களுக்கு தராவிட்டால் நாங்கள் ஐந்தாம் ஆண்டுக்கு கீழே படிக்கின்ற எங்களுடைய பிள்ளைகளை எந்த பாடசாலையில் நாங்கள் கொண்டு சேர்ப்பது?
பக்கத்திலே உள்ள இராசந்தங்குளத்தில் சேர்ப்பதா, இல்லது பாவக்குளம் படிவம் ரெண்டில் சேர்ப்பதா, இல்லது புளித்தரிச்ச புளியங்குளம் பாடசாலையில் சேர்ப்பதா? அப்படி நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை அவ்வளவு தூரத்துக்கு கொண்டு சென்றாலும் எங்களுடைய தாய் அல்லது தந்தை அன்றாடம் கூலி வேலை செய்கின்றவர்கள் அந்த பிள்ளைகளை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருந்தது. இருந்தாலும் எங்களுடைய அமைச்சரின் உதவியால் நாங்கள் அல் இக்பால் முஸ்லிம் பாடசாலை இருக்கத்தக்க அன்னூறு மீட்டருக்கு அருகாமையிலே இந்த Rishad Bathiudeen பாடசாலையை கட்டி தந்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, எங்களுடைய தாய்மார்கள் கடந்த காலங்களிலே இராசந்திரங்குளம் போன்ற கிராமங்களுக்கு சென்று நாங்கள் கிளினிக்கு கிளினிக்கு சென்றிருந்தோம். ஆனால் இப்பொழுது எங்களுடைய கிராமத்திலே ஒரு வைத்தியசாலையை அமைத்து, எங்களுடைய கிராமத்தில் ஒரு வைத்தியசாலையை அமைப்பதென்றால் சாதாரண காரியம் அல்ல, யாராலையும் அமைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் பக்கத்திலே ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே பாவக்குளம் வைத்தியசாலை இருக்கிறது. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே எங்களோட ஊருக்குள்ளே ஒரு பாடசாலையை அமைத்து கௌரவப்படுத்தி தந்த எங்களுடைய அமைச்சருடைய கட்சியிலே நாங்கள் தொடர்ந்து சேவை செய்ய இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அவருடைய சேவைகளை சொல்ல போனால் பல ஆயிரக்கணக்கான சேவைகள் அது எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த இலங்கை நாட்டிலே நாலாபுறங்களிலும் பல பகுதிகளிலும் எங்களுடைய சேவை செய்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு காய்த்த மரத்துக்கு தான் கல்லால் அடிப்பார்கள். சும்மா உள்ள மரத்துக்கு யாரும் கல்லால் அடிப்பாங்களா? அடிக்க மாட்டாங்க. மரத்துல காய் இருந்தா தான் அடிப்பாங்க கல்லால. அதே மாதிரி தான் எங்களுடைய ரிசார்ட் சார், மாங்காய், இது மாங்காய் மரத்துல மாங்காய் காய்ச்சி இருந்தா தான் மாங்காய் விற்பதற்கு அடிப்பாங்க, இல்லாட்டி அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி எல்லா வளமும் இருக்கிற எங்களுடைய அமைச்சருக்கு தான் பல சோதனைகள் வருகிறது. பல ஒரு வருட காலத்துக்கு மேற்பட்ட காலம் அவர் சிறைவாசம் அனுபவித்த காலம் இருக்கிறது. அந்த நேரத்திலே அவர் குறிப்பிட்டிருந்தார், நான் ஒரு தொலைக்காட்சியிலே பார்த்திருந்தேன், அவர் ஒரு பேட்டியிலே கூறியிருந்தார், எனக்கு என்ன வேண்டாலும் செய்யுங்கள், எங்களுடைய எங்களுடைய உறவுகளுக்கும் எங்களுடைய தாய்மார்களுக்கும் எதுவுமே செய்யாதீர்கள் என்று கூறியிருந்தார். அவ்வாறு சேவை செய்யக்கூடிய ஒரு சிறந்த சேவகனுடைய கட்சியிலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். இது எங்களுக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம். எல்லா கிராமங்களும் சேர்ந்து எல்லா கிராமத்திலும் உள்ள பெரியோர்கள் எல்லாம் வருகை தந்து ஒரு இடத்திலே பழைய குடிமனை பள்ளிவாசலிலே ஒரு மசூராவை வைத்து அந்த மசூராவிலே லொத்தர் மூலம் தெரிவு செய்யப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பிறகுதான் என்னை தெரிவு செய்தார். எனவே ஒரு பள்ளிவாசலை வைத்து என்னை தெரிவு செய்திருக்கின்றார்.
எனவே அன்பான உறவுகளே, தொடர்ந்தும் எங்களுடைய கிராமத்துக்கு பலவிதமான அபிவிருத்திகள் செய்யப்பட இருக்கிறது. வீதிகளுக்கு விளக்குகள் போட வேண்டியிருக்கிறது, சிறு வீதிகள் அபிவிருத்திகள் செய்ய வேண்டியிருக்கிறது. இன்னும் அநேக மாணவர்களுக்கு வீடுகள் இல்லாமல் இருக்கிறீர்கள், குடிநீர் வசதிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே இன்னும் இன்னும் பல சேவைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு அநேகமாக தெரியும், எங்களுடைய கிராமத்தில் உள்ளவர்கள் பனிரெண்டு பதிமூன்று பேருக்கு மேற்பட்டவர்கள் இந்த முறை தேர்தலிலே களமிறங்கியிருக்கின்றார்கள். அதிலே நீங்கள் சிந்திக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களித்தால் எதிர்வருகின்ற தேர்தலிலே யாருக்கு வாக்களித்தால் எங்களுடைய கிராமத்தையும் எங்களுடைய அபிவிருத்திகளையும் செய்ய முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து உங்களது வாக்குகளை அளிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அன்பான என் அருமை உறவுகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, எதிர்வருகின்ற இந்த பிரதேச சபை தேர்தலிலே நீங்கள் அனைவரும் தொலைபேசி சின்னத்துக்கு உங்கள் வாக்குகளை அளித்து என்னை வெற்றி பெற செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வரக்கூடிய அபிவிருத்திகளை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் மீண்டும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றோம். என்னவென்றால், நாங்கள் இந்த இளைஞர் யுவதிகளுக்காக இன்னும் ஒரு தொழிற்சாலையை இந்த சூடுவந்தபுலவு பாவக்குள மக்களுக்காக நிறுவி அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்ற செய்து வருகின்றோம் என்ற முக்கியமான ஒரு விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி. வஸ்லாம்.
சிறப்பு உரையை ஆற்றிச் சென்ற எமது இந்த தொகுதிக்கான வட்டாரத்துக்கான வேட்பாளர் ரஸ்மின் அவர்கள் பேசியிருந்தார். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நாங்கள் பேச அழைத்திருப்பது எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய தலைவர், முன்னைநாள் அமைச்சர், மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அழியாத சின்னம் எமது பாராளுமன்ற உறுப்பினர் Rishad Bathiudeen சார் அவர்களை பேசுமாறு அழைத்திருக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம்.
கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, தலைமை தாங்குகின்ற நமது மண்ணின் மைந்தன் எங்களுடைய கட்சியுடைய அமைப்பாளர் சகோதரர் அனாஃப் அவர்களே, வேட்பாளராக களத்திலே நிற்கின்ற சகோதரர் ரஸ்மின் அவர்களே, மற்றைய வேட்பாளர் சகோதரர் நவாஸ் அவர்களே, உங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகமது அவர்களே, அனுராதபுரம் மாவட்ட நமது கட்சியின் அமைப்பாளர் தாரிக் ஹாஜியார் அவர்களே, நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகின்ற தம்பி அஸ்கர் அவர்களே, மௌலவி இர்ஷாட் அவர்களே, மௌலவி இம்ரான் அவர்களே, எங்களுடைய ஜமால் மாமா அவர்களே, அதே போல உங்களுடைய நிஷாம் சாப் நிஷாம் சாப் அவர்களே, சகோதரர் ரசீன் அவர்களே, சகோதரர் அவர்களே, ராசிக் அவர்களே, சாதிக் அவர்களே, சிஃப்ராஸ், நியாஸ் உட்பட இளைஞர்களே, நௌஃபர் அவர்களே, மீனவ சங்க உறுப்பினர்களே, பள்ளி நிர்வாகிகளே உட்பட ஊர் பெரியார்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, நேரம் சென்று கொண்டிருக்கிறது. உங்களையெல்லாம் சந்திப்பதிலே நான் சந்தோஷம் அடைகின்றேன். உங்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இங்கு வந்தோம். உங்களிடத்திலே ஒரு செய்தி சொல்வதற்காக வந்திருக்கிறோம். ஒற்றுமையாக இருந்து நமது உரிமையை, நமது தன்மானத்தை, நமது கௌரவத்தை, நமது பாதுகாப்பை, நமது இருப்பை பாதுகாக்க வேண்டிய, தக்க வைக்க வேண்டிய தருணமாக இந்த தேர்தல் இருக்கிறது. நம்மை வீழ்த்துவதற்காக, நம்மை இல்லாமல் செய்வதற்காக, நமது கட்சிக்கு எதிராக, இந்த தலைமைக்கு எதிராக எத்தனையோ சதிகள் இந்த நாட்டிலே நடந்த வண்ணம் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் இவ்வாறான நமது கிராமங்களுக்குள்ளே இவ்வாறான சாத்தான்கள் புகுந்து கிராமங்களை பிரித்து கிராமங்களுக்குள்ளே சதி செய்து எமது ஒற்றுமையை குழப்பி எமக்கான பிரதிநிதித்துவத்தை இல்லாமலாக்குகின்ற சதி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே அவ்வாறான சதிகளுக்குள் நமது மக்கள் போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு முன்னால் வந்து நாங்கள் பேசுகிறோம். எனவே சூடு வந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இளைஞர்களே, இந்த மண்ணுக்கு நாம் என்ன செய்தோம் என்ன செய்யவில்லை என்று உங்களுக்கு தெரியும். என்று மற்ற கட்சிகளிலே கேட்கின்றவர்கள் இந்த மண்ணுக்கு என்ன செய்தார்கள், அவர்கள் என்ன செய்துவிட்டு வந்து வாக்கு கேட்கிறார்கள் என்றும் உங்களுக்கு தெரியும். எனவே எதுவும் செய்யாத கட்சிகளுக்கு இந்த மக்கள் வாக்களிக்க போகிறார்களா, அல்லது இரவு பகலாக இந்த மக்களை பற்றி சிந்திக்கின்ற, இந்த மக்களுக்கு பணியாற்றுகின்ற, இந்த மக்களுடைய இன்ப துன்பங்களிலே பங்களிப்பு செய்கின்ற, எல்லா விஷயங்களிலும் கலந்து கொள்ளுகின்ற இந்த கட்சி தலைமைக்கு பின்னால் அணிதிரளப் போகிறார்களா என்பதுதான் வரப்போகின்ற தேர்தலிலே நீங்கள் எடுக்கின்ற முடிவிலே தங்கியிருக்கிறது. எனவே அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, இந்த மண்ணுக்கு நாங்கள் பல பணிகளை செய்தாலும் இன்னும் இன்னும் தேவையான நீதி பணிகளை செய்வதற்கு இந்த தேர்தலை ஒரு காரணமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து பிரிந்து விடாதீர்கள். ஐந்து பத்துக்கு விலை போகின்ற தேர்தல் அல்ல. இந்த ஊருக்கு சூடு வந்த உளவுலே ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று வந்த பொழுது சகோதரர் ரசீனுக்கு தெரியும், நிசாம் சாபுக்கு தெரியும், அதே போல உங்களுடைய பல ஊர் பெரியார்கள் இளைஞர்களுக்கு தெரியும், சகோதரர் சாதிக் உட்பட நோபர் உட்பட பலர், சர்மில் உட்பட பலர் வந்திருந்தார்கள். வந்த இடத்திலே தான் நசீர் மௌலவி, நஜீம் மௌலவி எல்லோரும் இருந்தார்கள். எல்லார் மத்தியிலும் தான் நாங்கள் கேட்டோம், யாரை வேட்பாளராக போடுவது, ஒருவரை தாருங்கள் என்று நாங்கள் கேட்டோம். அவ்வாறு கேட்ட பொழுது எல்லோருமாக சேர்ந்து ரெண்டு மூன்று பேருடைய பெயரை சொல்லி இறுதியாக சொன்னார்கள், ரஸ்மினை போடுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு அமீராக, ஒரு தலைமையாக இருந்து யாரை போடுவதென்று ஒரு மசோதா அடிப்படையிலே எடுக்கப்பட்ட முடிவுதான் சகோதரர் ரஸ்மின் அவர்கள் இந்த சூடு வந்தவருடைய வேட்பாளராக இங்கே தெரிவு செய்யப்பட்டவை. நான் கொழும்பிலிருந்தோ புத்தளத்திலிருந்தோ இந்த முடிவை நான் எடுக்கவில்லை. உங்களுடைய மண்ணுக்கு வந்து அந்த பள்ளிவாசலிலே எங்களுடைய மக்களோடு கலந்துரையாடித்தான் அந்த முடிவை நாங்கள் எடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நான் நம்புகிறேன் மசூரா அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு அல்லாவின் முடிவாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வட்டாரத்திலே அதிக வாக்குகளால் நமது வேட்பாளரை வெல்லச் செய்வான் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. எனவே என்ன சதிகளை செய்தாலும், என்ன அநியாயத்தை செய்தாலும், என்ன பொய்களை கூறினாலும், என்ன பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தாலும், எத்தனை ரூபாயை கொடுத்தாலும் இந்த மக்கள் சோரம் போக மாட்டார்கள் என்று நான் நம்புகின்றேன். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, எனவே இறைச்சிக்காகவோ பொருட்களுக்காகவோ காசுக்காகவோ நம்மிடத்தில் இருக்கின்ற அமானிதமான இந்த வாக்குகளை விற்று விடாதீர்கள். இது அமானிதமானது. நாளை அல்லாஹ் இந்த வாக்கை பற்றி நம்மிடத்திலே கேட்பான். இந்த வாக்கின் பலனால் தான் அகதிகளாக சென்ற பொழுது நாம் கௌரவமாக வாழ்வதற்கு இந்த வாக்குடைய பலத்தினால் தான் எமது அரசியல் அதிகாரம் எமக்கான பணிகளை அந்த அகதி முகாம்களிலே செய்வதற்கு காரணமாக அமைந்தது. அதே போலதான் மீள்குடியேற வந்த பொழுது இந்த மண்ணிலே எதுவும் இல்லாமல் இருந்த பொழுது எல்லாவற்றையும் பெறுவதற்கு, வீடுகளை கட்டுவதற்கு, பாடசாலை கட்டடங்களை கட்டுவதற்கு, பாதைகளை அமைப்பதற்கு, ஏனைய வசதிகளை செய்வதற்கு, அரச உத்தியோகங்களை கொடுப்பதற்கு, இன்னொரு என்ன பணிகளை செய்வதற்கு இந்த அரசியல் அதிகாரம் நீங்கள் அளித்த அந்த ஒவ்வொரு வாக்குகளும் தான் பலமாக இருந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே தலைவர் சொல்லுங்க. எனவே அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, விலை போய் விடாதீர்கள். விலை விலை போவதற்கு ஏற்ற சமூகம் அல்ல நமது சமூகம். நாங்கள் தன்மானத்தோடு வாழ்ந்த சமூகம். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். எங்களுடைய இந்த மண்ணுடைய மரியாதை, இந்த சூடுவந்தனுடைய கௌரவம் காப்பதற்காகத்தான் இந்த ஊருக்கே ஒரு வேட்பாளரை நாங்கள் தந்திருக்கிறோம். இந்த ஊர் அதை கௌரவமாக பார்த்து இந்த ஊருக்கு தந்திருக்கின்ற நாங்கள் தான் தந்திருக்கிறோம், வேறு கட்சிக்காரர்கள் தரவில்லை. அவ்வாறு நாங்கள் தந்த பொழுது நீங்கள் அந்த கௌரவத்தை காப்பாற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. எனவே உங்களுடைய பள்ளி தலைவர் ஷரீப் ஹாஜியார் ஷரீப் மாமா அவர்கள் வந்திருக்கிறார். அவரும் அந்த மசூரா முடிவு எடுக்கின்ற பொழுது அவரும் அங்கிருந்தார். அவருடைய தலைமையிலே தான் அந்த பள்ளிவாசலிலே கூட்டம் நடந்தது. அந்த மசூராவின் அடிப்படையிலே தான் தம்பி ரஸ்மின் அவர்கள் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். எனவே அன்பு சகோதரர்களே, நீங்கள் உங்களுக்கென்று ஒரு இவ்வாறு வேறு கட்சிக்காரர்கள், நான் கேட்கிறேன், வேறு கட்சி வேட்பாளர்களை போடுவதற்கு ஊரிலே வந்து மசூரா செய்து எல்லோரையும் அழைத்து பேசி செய்தார்களா? இல்லை. அவர்கள் விரும்பியவர்களை போட்டுவிட்டு வாக்கு கேட்கிறார்கள். நான் அவ்வாறு செய்யவில்லை. உங்களை அழைத்து உங்களிடம் ஒருவரை தாருங்கள் என்று கேட்டு அவருக்குத்தான் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தோம். அதே போல சகோதரன் நவாஸ் அவர்களை நாங்கள் சொன்னோம், உங்களுக்கு கொஞ்ச காலம் இதிலே இரண்டாக பிரித்து நாங்கள் தருவோம், நீங்கள் அதாவது அவரோடு சேர்ந்து போட்டிடுங்கள் என்ற பொழுது பெரும் மனதோடு அந்த சகோதரர் கௌரவத்தோடு அதை ஏற்றுக்கொண்டார். எனவே அன்பு சகோதரர்களே, அங்கு இங்கு ரெண்டும் என என்னை பொறுத்தவரையிலே ரெண்டு கிராமங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒருவன் நான். எனவே இந்த கிராமத்துக்கும் என்னால் முடிந்ததை செய்திருக்கிறேன், அந்த மண்ணுக்கும் செய்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலிலே நமது வேட்பாளர் வெல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, எந்த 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 விளைக்கும் விளை போகாமல் ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தலிலே இன்ஷா அல்லாஹ் நமது சின்னமான தொலைபேசி சின்னம், தொலைபேசி சின்னம், தொலைபேசி சின்னம், அதை வீடு வீடாக போய் சொல்லி மக்களை ஒன்றுபடுத்தி இந்த தேர்தலிலே ஒற்றுமையாக போய் நாம் இந்த வட்டாரத்தை அதிகபட்ச வாக்குகளால் வெல்லச் செய்வதற்காக ஒன்றுபட வேண்டிய தேவைப்பாடு நம் அத்தனை பேருக்கும் இருக்கின்றது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாம்.
சிறப்புரையை ஆற்றி சென்ற எமது கௌரவ விருந்தினர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தற்போது இந்த விழாவுக்காக உழைத்த அனைத்து இளைஞர்கள், நலன் விரும்பிகள், வாக்காளர் பெருமக்கள் அனைவர்களுக்கும் எமது கிராமம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எமது முகைதீன் பள்ளிவாசல் தலைவர் சரீப் கான் அவர்களும் வருகை தந்திருந்தார். அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் வரவேற்பவனாக.